பெரிய கழுகு ஒன்று வட்டம் அடிச்சோன்னு திடீரென்று பார்த்தா எங்களோட காணிக்குள்ளே வந்து இறங்கிட்டு, சரி போய் பார்ப்போம்னு சொல்லி நானும் என் ஃப்ரெண்டும் போனோம். பார்த்து வாடா. அங்கே போய் பார்த்தா ரெண்டு கழுகு தான் இருந்தது. ரெண்டு கழுகும் சின்னனாக இருந்தது. ஒன்று கட்டில் இருந்தது, ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த கூட்டுக்குள்ளே இருக்குது. பாருங்க, நாங்கள் அந்த பெரிய கழுகை தான் தேடி நாங்கள் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்க்க எங்களோட வலதுபுற பக்கத்தில் ஒரு பத்த கூடலுக்குள்ளே எது ஒன்றை காலால் அமர்த்தி வச்சோன்று இருந்தது. நாங்கள் என்னன்னு சொல்லி பார்த்தோம், வடிவாக தெரியலை. மரத்துக்கு மேலே இருந்து பார்ப்போம்னு சொல்லி ரெண்டு பேரும் ஏறி நின்று பார்த்து நாங்கள். நீங்கள் பார்த்தா ஆச்சரியப்படுவீங்க. கிட்டத்தட்ட 20 கிலோ, 15 ரகம் 20 கிலோ நிறை இருக்கும். அந்த பெரிய ஒரு உடும்பை அது பிடிச்சி வச்சு சாப்பிட்டோன்னு இருந்தது. கிட்டத்தட்ட இந்த நிறையுடைய உடும்பை நான் யாழ்ப்பாணத்தில் நான் காணல. அதே மாதிரி இந்தளா பெரிய உடும்பை வேட்டையாடக்கூடிய கழுகை நான் காணல. பாருங்கோ இந்த பெரிய உடும்பண்டு. கண்ணை பார்க்க இவ்வளோ பயமாக இருக்குது. பாருங்க பாருங்க, அது இந்த வயிற்று பகுதியை தான் சாப்பிட்டோன்னு இருக்குது. தலையை அமர்த்தி வச்சிருக்கு காலால். அப்புறம் நான் ஃபுல்லாக காட்டுறேன். அப்புறம் இதை விட கொஞ்சம் உயரத்தில் ஏறினா தான் வடிவாக பார்க்கலாம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய உடும்புன்னு சொல்லி கண்ணை பார்க்கவே சரியான பயமாக இருக்குது. எங்களை கண்டுட்டது போல இருக்குது, வடிவாக பார்க்குது. கழுகு பார்வைன்னு சொல்லுவாங்க, உண்மை போலாம் கிடக்கு, எங்களை தான் வடிவாக பார்க்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.